நமக்கு அருணகிரிநாதர் அப்படின்னு சொன்னாலே ஞாபகத்துக்கு வர்றது முருகன் தான். முருகன் சொன்னால் ஞாபகத்துக்கு வர்றது அருணகிரிநாதர் தான். சரி, இந்த அருணகிரிநாதர் யார்? இவர் திருவண்ணாமலையில் பிறந்தார். தெற்கிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் கிபி 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த முருக கடவுள் மீது பாடல்கள் எழுதி புகழ்பெற்ற அருளாளர். அது வரைக்கும் தமிழ் மொழி, வடமொழி இரு மொழிகளிலுமே புலமை பெற்றவர். ஆயிரக்கணக்கான பல்வேறு இசை சந்தங்களை பாடினார். அப்படி முருகன் புகழ் பாடி முருகனை வாழ்த்தி திருப்புகழ் தந்து முருகன் உணர்வாலே ஜீவன் கொண்டிருந்த அருணகிரி திருவண்ணாமலை மலை மேல் ஏறி குதித்து உயிர்விட போன போது முருகன் நேரில் தோன்றி நாவில் சரவணபவ அப்படின்னு எழுதினாராம். ஜீவன் கொண்டிருந்த அருணகிரிநாதர் தற்கொலைக்கு முயற்சிக்க என்ன காரணம்? அருணகிரிநாதர் பரத்தையரிடம் சென்று நோயுற்று செல்வத்தை இழந்து அருணகிரி தன் தமக்கை ஆதியிடம் தனக்கு பரத்தையரிடம் செல்ல பணம் கேட்டார் என்றும், அப்போது அவர் நானும் பெண்தானே என்று கேட்டதாகவும், அதனால் அதிர்ச்சியடைந்த அருணகிரி திருவண்ணாமலை மலைமேல் ஏறி குதித்து உயிர்விட போன போது முருகன் நேரில் தோன்றி நாவில் சரவணபவ என்னும் எழுத்தை எழுதியதாகவும், அதனால் ஞானம் பெற்று தன் அன்னையின் பெயரிலிருந்து தொடங்கி முத்தை தரு பத்தி எனும் பாடலுடன் திருப்புகழை பாடியதாகவும் முன்னாடி வாழ்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. ஆக நம் நிலை இழிவானதா, தாழ்வானதா, பழிக்கப்படுவோர்களில் ஒருவரா, பணக்காரரா, ஏழையா, நிறைவாக பணம் இருக்கிறதா என்பதில் இல்லை அவன் அருள் கிடைக்க தகுதி. நீ முருகன் மீது கொண்ட ஆத்மாத்மமான உண்மையான பக்தியிலோ காதலிலோ இருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். MuruganinNaan.